எவனையும் நம்பி வீட்டுக்குள்ளேயெல்லாம் விடக்கூடாதுங்க. நண்பர்களை எல்லாம் வீட்டுக்குள்ளேயே சேர்க்காதீங்க. அதான் நான் சொல்லுவேன். சத்தியமான உண்மைங்க. எத்தனை நண்பர்களால் சீரழிந்த குடும்பங்கள் நான் பார்த்துட்டு இருக்கேன். எத்தனை பேர் வந்து குமுறி அழுகுறாங்க. உயிர் நண்பனுங்க வந்து என் பொண்டாட்டி சீரழிச்சிட்டு போயிட்டானுங்க. என்ன அநியாயம் தெரியுங்களா? வயசுக்கு வர்ற ரெண்டு பிள்ளையோட அவங்க அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போய் சொல்லனா துயருங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, ஆனால் சொல்லித்தான் ஆகணும். அனைவருக்கும் வணக்கங்க. அனைவரும் நலமாக இருக்க நான் வேண்டுகிறேங்க. இன்றைக்கி முக்கியமாக ஒரு பதிவை நான் பதிவிடுறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு பதிவு தான். கணவன் மனைவி உறவுகளை பற்றி தான் நம்ம நிறைய சிந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் கவலைப்படக்கூடிய சூழலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நெருக்கடியான காலத்தில் கணவன் மனைவியும் மனைவி கணவனையும் கட்டி காக்கிற சூழலில் நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த சமூகத்தில் இது வந்து புதுசு கிடையாது. காலங்காலமாக மனித சமூகம் மனித இனம் தோன்றிய காலத்திலிருந்து அது இருக்கிறது. ஒரு காலத்துக்கு பிறகு நாகரிகம் தோன்றிய பிறகு திருமணம் என்ற ஒரு பந்தத்தை மனிதருக்குள்ளே ஏற்படுத்தினாங்க. சமூக கட்டமைப்புக்குள்ளே ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் பகை உண்டாகாமல் இருப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு சுமூகமான நிலை தான் இந்த திருமண பந்தங்கிறது. யார் யாருடைய மனைவி, யார் யாருடைய கணவன் என்ற ஒரு ஒப்பந்தத்தை அவர்கள் செய்து கொண்டார்கள். ஒரு வாழ்வியல் முறையில், ஒரு கலாச்சார முறையில் மனிதர்கள் ஒரு கட்டுப்பாட்டுடன் வாழ்வதற்கான ஒரு வழிமுறை தான் திருமணமாக இருந்துச்சு. அப்படி வழிவகையாக வந்த இந்த திருமண உறவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இன்றைக்கி கணவன் மனைவிகள் சேர்ந்து வாழக்கூடிய சூழலும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சமூகத்தில் வெட்ட வெளிச்சமாக பார்க்குறோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் தன்னுடைய கணவனை விட்டு வேறொரு ஆணுடன் தவறாக உறவில் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அடுத்ததாக ஒரு ஆண் கணவன் மனைவியை விட்டுட்டு வேறொரு பெண்ணுடன் தொடர்பில் இருக்கார் அப்படிங்கிறப்போ அதை எப்படி வந்து ஒரு பெண் அறிந்து கொள்வது அப்படிங்கான ஒரு முழுமையான விளக்கமாகத்தான் அந்த வீடியோ இருக்க போதுங்க. இதில் நீங்கள் வந்து சில கசப்பான உண்மைகளை தெரிந்து கொள்ள தான் வேண்டும். கசப்பான உண்மை அல்லது அது உண்மைக்கும் உண்மையானது. நிறைய பேருக்கு உண்மைகளே உணரக்கூடிய விஷயமாகவும் உண்மையை தெரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையும் உண்மையை உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையும் இங்கே இருப்பதில்லை. அப்போ இந்த மாதிரியான ஒரு உண்மைத்தன்மையை நான் உங்களுக்கு ஓப்பனாக பேசுகிறேன், அவ்வளோதான். பொதுவாக ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையில் அது வந்து பார்த்திங்கன்னா பெரியோர்கள் பார்த்த திருமணமாக இருந்தாலும் சரி, காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இந்த உறவுல விரிசல் அப்படிங்கிறத வந்து யார் ஆரம்பித்து வைக்கிறாங்க அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கணும்.
எல்லோருமே கைவிட்ட பின்னர் தான் கதறுகிறார்கள். இந்த பதற்றமான நிலைக்கு வரக்கூடிய காரணங்கள் என்னவா இருக்குன்னா, கணவனை விட்டு மனைவி வேறொருவருடன் போய் வருகிறார், வாழ்க்கையவே முறிச்சுக்கிறாங்க, குழந்தைகளையும் சில பேர் விட்டுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி கணவனும் குழந்தைகள் மனைவி என்ற அந்த பந்தத்தவே அறுத்துட்டு யாரோ ஒருவருடன் பழகியவருடன் ஒரு உறவில் அந்த பெண்ணுடன் அவர் சென்று புதுசாக ஒரு வாழ்க்கை ஆரம்பிச்சிடுறாங்க. போன விஷயத்தை விட்டுருங்க, போகாமல் இருப்பதற்கும் போகக்கூடிய காரணங்களையும் நம்ம இதில் பேசலாம். ஏன் அவங்க போகிறாங்க அப்படின்னா, உங்களை நீங்களே கேட்டுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் உங்களை நம்பி தான் ஒரு பொண்ணு வந்து கரம் பிடித்து திருமண பந்தத்தில் வந்தாங்க. வந்தவர்கள் கொஞ்சம் காலத்தில் ஏன் உங்களை வெறுக்கணும், ஏன் உங்களை விட்டு விலகணும் அப்படிங்கிறக்க ஒரு கேள்விக்கு உங்களுக்குள்ளேயே பதில் இருக்குது. ஆனால் எல்லோருக்குமான ஒரு விஷயம் என்னவாக இருக்குன்னா, அனுசரணை, அரவணைப்பு, உண்மைத்தன்மை, காதல், இந்த 4 விஷயங்களுமே வந்து ஒரு குடும்பத்தை தூக்கி நிறுத்துவதற்கான உண்மையான தூண்கள். இதில் ஏதாவது பழுதுபட்டாலும் கூட ஒட்டுமொத்தமாக அந்த கூரை சரிய ஆரம்பித்து விடும். புரிஞ்சுங்களா? அன்பு, அரவணைப்பு, காதல், நம்பிக்கை, இந்த நாளையும் கட்டி காக்கிற ஆணாக இருந்தாலும் கட்டி காக்கிற பெண்ணாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய கணவன் வேறொரு பெண்ணுடன் எசக வெசகா போய் பழகிட்டு இருந்தாலும் கூட இந்த நம்பகத்தன்மையுடன் வாழக்கூடிய பெண்கள் எந்த விதத்துலேயும் அவங்க அந்த நிலையிலிருந்து மாறாமல், கணவன் இப்படி ஒரு தவறை செய்து கொண்டிருக்கிறார், இப்படி ஒரு தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னா அதை கேட்டோன்னே அந்த பெண் மனம் உடைந்து விடலாம். ஆனால் அதற்கு பிறகு அந்த உண்மைத்தன்மையுடனும் அரவணைப்புடனும் காதலுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கக்கூடிய அந்த பெண் தன் கணவனை எப்படியாவது மீட்டு விட வேண்டும் என்கின்ற போராட்டத்தில் எந்த கையில் எடுத்தால் இது வெற்றி அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டத்தை கூட்டி சொந்த பந்தங்களெல்லாம் கொண்டு போய் இந்த விஷயத்தை சொல்லி கணவனை அவமானப்படுத்தி, கணவன் இப்படி பண்ணுறான், யாராச்சும் வாங்க, மாமா வாங்க, மச்சான் வாங்க, அண்ணன் தம்பி வாங்க, எல்லோரும் வாங்க, இவனை அடித்து கேள்வி கேளுங்க அப்படின்னு சொந்த பந்தத்தை முதல்ல கூட்டக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது நிச்சயமாக அந்த ஆணை யாராலுமே திருத்த முடியாது. சொந்த பந்தங்களை வந்து கூப்பிட்டு வந்து பஞ்சாயத்து வச்சோம்னா இந்த ஆள் திருந்துவான் அப்படின்னு நினைக்கிற பெண்ணுடைய அந்த ஆசை நிராசையாக போய்விடும். சொந்த பந்தங்க யாருக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ளே உள்ளே வந்தாலும் கூட அங்கே நடக்கக்கூடிய உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரிவினை இன்னும் அதிகமாயிரும், மனசில் கசப்புகள் உருவாகிவிடும்.
அதை தாண்டி என்ன பண்ணுறாங்க, ஆகும்னா மகளிர் ஸ்டேஷன் போய் அங்கே போய் நிற்கிறாங்க. உடனடியாக தான் வாழக்கூடிய இணையவே குற்றவாளியாக கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு அங்கே ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. இதுவும் தவறான விஷயம். சொந்த பந்தத்தை கூட்டிகிட்டு போய் பஞ்சாயத்து வைக்கிறதும் தவறான விஷயம். போலீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போய் ரிப்போர்ட் கொடுக்குறதும் தவறான விஷயம். நீங்களும் வீட்டுக்குள்ளே மிகப்பெரிய அளவு சண்டை சச்சரவு வாக்குவாதம் அசிங்கமாக பேசுகிறது திட்டுறது இதை பண்ணுவதும் இதற்கு பலன் கொடுக்காது. ரெண்டு விஷயந்தாங்க இருக்குது. ஒன்று, நீங்கள் இணைந்து இயைந்து வாழணும்னா உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய அரவணைப்பு, உங்களுடைய அன்பு, உங்களுடைய உண்மைத்தன்மை, இந்த 4 விஷயங்களை உங்களுடைய கணவனுக்கு நீங்கள் பேசியோ சொல்லியோ புரிய வைக்க முடியாது. வாழ்வியல் அது கலந்திருந்து அந்த நம்பிக்கையுடன் நீங்கள் என்னைக்காவது அந்த பொண்ணை விட்டுட்டு நம்மளை புரிஞ்சுட்டு நம்ம வருவார் நம்ம வீட்டுக்காரரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட, என்றைக்கும் இருக்கிற காதலோட, என்றைக்கும் இருக்கிற அரவணைப்பு நம்பிக்கையோட, அந்த ஒரு அற்புதமான உண்மைத்தன்மையோட அவருக்கு நீங்கள் இருக்கும் ஒரு பட்சத்தில் ஒரு கட்டத்தில் அவருக்கே மனம் உறுத்த ஆரம்பிச்சிடும். எப்படிப்பட்ட மனைவி, எப்படிப்பட்ட சூழல் அப்படிங்கிறப்போ அவருக்கு தெரிஞ்சிடும், அந்த மனிதனுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா புதுசாக வந்த காதலி, புதுசாக வந்த உறவு, கள்ளக்கு தொடர்பு, இதில் எல்லாம் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த ஆண்களிடம் வந்து நேரடியாகவே அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள். அதிகாரத்துக்குள்ளே வருவாங்க, அடக்கி ஆளணும்னு நினைப்பாங்க. இந்த தகாத உறவில் இருக்கக்கூடிய பெண்களிடம் சிக்கக்கூடிய ஆண்கள் படக்கூடிய அவஸ்தைகள் வந்து சொல்லனா துயரங்களுடையது. ஆசைக்கு போயிடுவாங்க, பழகிடுவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா விஷயத்தையும் ரெக்கார்டாக பண்ணிடுவாங்க. படுக்கை அறையில் ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கக்கூடிய அந்த ஒரு உறவையும் கூட இன்றைக்கி வீடியோ கவரேஜாக எடுத்து வச்சுட்டு மிரட்டக்கூடிய நிலைமைக்கு ஆண்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. பெண் அப்படி தான், ஒரு கொடியை போன்றவ தான். எது பிடிப்பு கிடைக்குதோ அதை பற்றி சுற்றிக்கும். அது சுற்றுறதுல வந்து கள்ளியாக இருந்தாலும் தெரியாது, முள்ளாக இருந்தாலும் தெரியாது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல அதுகளுக்கு வந்து பாகுபாடே தெரியாது. ஆக மொத்தம் அது விழுந்துருங்க, விழுந்து படர்ந்துடும். அந்த படரும் பொழுது அந்த கொடியும் பாதிக்கப்படும். இந்த கொடி படர்ந்த பிறகு இந்த மரமும் இந்த கிளையும் இந்த செடியும் மொத்தமாகவே வளர்ச்சியில் மிகப்பெரிய தொய்வை அடைந்து மொத்த அந்த கொடியின் கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் தன்னைவே இழந்துடும். இதுதான் ஆணின் நிலை. இப்படி தன்னுடைய வாழ்க்கை இழந்த ஆண்கள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனைவி மேலே இருக்கக்கூடிய ஒரு சிறு கருத்து வேறுபாடை பேசி பேசி ஊதி பெருசாக்கி ஒரு பெரிய வெறுப்பை உருவாக்கி, பெரிய ஒரு இடைவெளியை உருவாக்கி, உறவுக்குள்ள விரிசலை உருவாக்கி, அதற்கு பிறகு தாம்பத்தியமே இருக்காது. ஏன்னா அதற்கு பிறகு ஒரு வெறுப்படைந்த ஒரு கணவன் முதல்ல செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, எந்த வார்த்தைகளுக்குமே மதிப்பு கொடுத்து மனைவிகிட்ட பேசவே மாட்டான். மனைவி என்ன சொன்னாலும் 10 வார்த்தைக்கு ஒரு வார்த்தை சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி புறக்கணிப்பான். அதற்கு பிறகு கல்யாணம் காட்சி விசேஷங்களுக்கு மனைவியை கூட்டிகிட்டு போக மாட்டான்.
வார வாரம் செல்லக்கூடிய ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் கிடம் அப்படி இப்படி பார்க்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தில் மொத்தமாகவே கட் பண்ணிடுவான். மனைவிக்கு என்ன வேணும், எப்படி இருக்குது, என்ன ஏதுங்கிற பேச்சுவார்த்தையே இருக்காது. அடுத்ததாக மிக முக்கியமானது, வீட்டுக்கு வரும் பொழுதே மிக லேட்டாக வர்றது. மனைவி தூங்கின பின்னாடி வருவான். வந்துட்டு அவனே சோத்தை போட்டு சாப்பிட்டு இல்லை வெளியே சாப்பிட்டு வந்துட்டு மொத்தமாக மனைவியோடைய சமையலவே புறக்கணிப்பாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுனாலே சகோதரிகள் நீங்கள் ரொம்ப விழிப்படைஞ்சுக்கணும். இவன் இப்படி பண்ணுறானா நான் எப்படி பண்ணுறேன் பாருன்னு வீம்புக்கு நின்று வெட்டியாக வந்து உங்களோட ஈகோவை இந்த இடத்துல போட்டிங்கன்னா மொத்த குடும்பமே குலநாசமாயிரும். இது வந்து பெருகி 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 அந்த இடத்துல அந்த ஈகோவை உடைக்கிறதுக்கான தன்மையில் மனைவி இறங்கணும். கணவன் இப்படி பண்ணுறான்னா மனைவி உடனடியாக எங்க நில்லுங்க, என்ன போகிறீங்க வர்றீங்க, சாப்பிட மாட்டேங்கிறீங்க, என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, விசேஷம் அது இதுன்னு அங்கே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க, அன்றைக்கெல்லாம் தலையாட்டினீங்க, இன்றைக்கி அதை பற்றி கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, பிள்ளைகிட்டையும் கூட பேச மாட்டேங்கிறீங்க, பசங்கக்கிட்டையும் கூட பேச மாட்டேங்கிறீங்க, ஸ்கூலுக்கு வந்து பேரண்ட்ஸ் வர சொல்லியிருக்காங்க, அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சட்டை பிடிச்சி அன்புடன் உட்கார வச்சு கொஞ்சம் பேசுங்க, ஓப்பனாக உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லுங்கள், நான் என்னங்கிறது என் மேலே தவறு இருந்தால் நான் திருத்திக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிலையில் ஒரு கணவனிடம் ஒரு மனைவி தன்னுடைய அந்த ஒரு ஈகோ அதை விட்டுட்டு இறங்கி வந்து அவங்க இறங்குறதில்ல. கணவன் மனைவிக்குள்ளே என்னங்க இறங்குறது ஏறுறது ஒன்றுமே கிடையாது. கணவன் மனைவினால சமநிலை தாங்க. இதில் வந்து நீ பெருசா நான் பெருசா, நீ சொல்கிறது என்ன நான் சொல்கிறது என்ன, நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ என்ன உன் சம்பாத்தியத்தை தான் நான் சாப்பிட்றேனா அப்படின்னு ஒரு பெண்ணை நினைக்கக்கூடாது. ஒரு ஆணும் இதே மாதிரி நினைக்கக்கூடாது. என் குடும்பமே நான் போடுறது சம்பாத்தியம் தானே நீ சோறு திங்கிற, உன்னை இவெல்லாம் எவன் காப்பாற்றுவான், நான் இழிச்சு வாய் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் வாழ்கிறேன் அப்படிங்கிறது ஒன்று. ஊரில் உலகத்தில் உன்னை விட எவ்வளோ கிடைக்க மாட்டாளா, என்ன பெருசாக பேசுகிற அப்படின்னு கணவன் வந்து இந்த விஷயத்தை ஊதி பெருசாக பண்ணிடவே கூடாது, மனைவியும் பண்ணிடக்கூடாது. ரெண்டு பேருமே இதை பண்ணும் பொழுது சமகாலத்தில் இந்த உங்களுக்குள்ளே நடக்கிற எந்த பிரச்சனையுமே யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. நட்பு ரீதியாக ஒருத்தங்கிட்ட போய் புலம்பினாலும் பிரச்சனை, சொந்த பந்தத்தை போய் சொன்னாலும் பிரச்சனை, அக்கா தங்கச்சிக்கிட்ட போய் ஆறுதலுக்கு சொன்னாலும் பிரச்சனை. ஏன்னா மூன்றாவது மனிதர்கள் உள்ளே வந்துவிட்டால் அந்த குடும்பத்தில் கணவன் மனைவியை சேரவே விட மாட்டாங்க. இது அனுபவத்தில் சத்தியமான உண்மை. பல அனுபவங்களை நான் பார்த்துருக்கேன். எங்கிட்ட வந்து வரக்கூடிய சகோதர சகோதரிகளுடைய பிரிவினையிலிருந்து வேதனைப்படக்கூடிய தம்பதிகள் இன்றைக்கி சொல்லனா துயரத்தில் வந்து அழுகுறாங்க. அவ்வளோ கவுன்சிலிங் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அவர்களுக்கு வந்து வாழ்வியலில் இல்லற நெறி வாழ்வியல் அப்படின்னு போட்டு ஒரு கான்செப்டில் அவர்கள் நல்வழிப்படுத்துகிறோம், நல்ல வழிகாட்டுறோம். எந்த தம்பதிகளுமே தயவு செஞ்சு பிரிஞ்சு போயிடாதீங்க அப்படிங்கிறதுல நம்ம வந்து முழு முதற் காரண காரணிகளோட நம்ம முன்னெடுத்து இந்த விஷயத்தில் நம்ம செயல்படுத்திட்டு வரோம். அதனால் கணவன் கோவிச்சிட்டான்னா மனைவி இறங்கி போங்க, மனைவி கோவிச்சிட்டான்னா கணவன் இறங்கி போங்க. 8 மணி நேரத்துக்குள்ளே கணவன் மனைவி சண்டை தீர்ந்துருச்சுன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனையே வராதுங்க. வந்தாலும் யாரும் கவலையே பட மாட்டாங்க, அடுத்தவங்களே வரமாட்டாங்க. காலையில் அடிச்சுங்க, நைட்டு ஒன்றா தூங்குங்க, அதுக்கப்புறம் சரியாக போயிருங்கப்பா. வாரத்தில் ஒரு நாள், 10 நாள், ஒரு மாதத்தில் ஒரு நாள் இப்படி தான் இருக்குங்க. இதில் போய் நம்ம போய் என்னத்தை கேட்குறது? இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஒரு மனக்குமுறில் போய் அந்த பொண்ணே வந்து பொண்ணோட அப்பா அம்மாட்ட, அம்மா அப்பா இந்த மாதிரி மாப்பிள்ளை இது பண்ணிட்டார், ஓ எனத்து பண்ணிட்டார், நீ பேசியது சரியில்லை, நீ அதை இதையும் சொல்லியிருப்ப, உன் வாய் அடங்காது அப்படின்னு டப்புன்னு மண்டையில் தட்டி இந்த பொண்ணுடைய குறைகளை சொல்லி மாப்பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணும் என்ன ஏது அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய தகப்பன்கள் தாய்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு குறைஞ்சிருச்சு. ஆனால் அதைத்தான் செய்யணும். அப்படி செய்யக்கூடிய விஷயங்கள் எப்படி வரும் அப்படின்னா, 8 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சண்டை பிடிச்சி சேர்ந்துட்டிங்கன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. கெட்டணத்தோட எந்த உறவும் உள்ளே வந்து உங்களை கலைக்கவே கலைக்காது, பயந்துருவாங்க. ஐயா அவங்கள்ட்ட நம்ம பகையாயிருவோங்க, அவங்க இப்படி தான் வந்து 2 பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க, அப்புறம் சாயந்தரம் பாருங்கள் 2 ஜோடி அப்படியே ஹீரோ ஹீரோயின் மாதிரி போயிட்டுருக்கோம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒரு அழகியலான ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருந்து பாருங்கள். நீங்கள் எதை தேடி ஓடுறீங்களோ அது உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். இது நிம்மதி இல்லை, வேற ஒன்று வேணும்னு போட்டு எதை போய் வலிந்து போய் அதன் போக்கில் போகிறீங்களோ அங்கே மிகப்பெரிய, இதைவிட மிகப்பெரிய ஒரு பூதமும் ஒரு பிசாசும் பேயும் தான் உங்களுக்கு காத்திருக்கும். இங்கே இருக்கிற ஒரு மனுஷியை மதிக்காதனால அதில் கோவப்பட்டு ஊரில் சொல்லுவாங்க, குளத்துக்கு கோவிச்சுட்டே குண்டி கழுவாமல் போகிறாங்கிற மாதிரி. மனைவி கிட்ட கோவிச்சுட்டு எங்கேயோ போய் யாவகிட்டையோ விழுந்து அங்கே அனுதினமும் உனக்கு செருப்படி தான், செருப்படி தான். என்னடா அவனை இவனை அப்படியே இப்படியே, நீ என்னடா உன் பொண்டாட்டியவே ஒழுங்காக வச்சு காப்பாற்றுறவன், நீ என்ன ஆம்பளையா, நீ என்ன இவன் உன் பொண்டாட்டியில் ஏன் உன்னை வந்து செருப்பில் அடிச்சான்னு இதுதான்டா காரணம், இப்படியே பேசி அவனை நடைபணமாக மாற்றி விடுவார்கள். ஸோ பார்த்துங்க, உங்களுடைய உண்மையான நம்பிக்கைக்குள்ளேயும் அரவணைப்புக்குள்ளேயும் அன்புக்குள்ளேயும் காதலுக்குள்ளேயும் உண்மை தன்மைக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த உறவை சிதைச்சு விட்டு வெற்று உடம்புக்கு தேவைக்காக யாராச்சும் கிட்ட போனீங்கன்னா அங்கே போகிற இடம் வந்து சாக்கடையாக மாற்றக்கூடிய விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. யாரோ ஒரு மனைவி தானே நீங்கள் போய் வீட்டை விட்டு இழுத்துட்டு வருவீங்க, நீங்கள் அதைத்தானே கேடுகட்ட செயலை தானே செய்கிறீங்க. இப்போ கேடுகட்ட செயலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அங்கே கேடுகள் உள்ளே வந்துடுதில்ல. அவன் என்ன பண்ணுறான், உங்களை நம்பிட்டு புருஷனை விட்டு போட்டு குழந்தைகளை விட்டு போட்டு உங்கள் முன்னாடி வந்துடுவான். இவன் நல்லா காப்பாற்றுவான், நல்லா வந்து தாம்பத்தியில் நம்மளை சந்தோஷமாக வச்சுக்குவான், புருஷன்கிட்ட எனக்கு சுகத்தை கண்டோம், அவன் வர்றான் போகிறான் படுக்கிறான் எந்திரிச்சிறான் அப்புறம் போய்க்கிறான், அவன்கிட்ட என்ன சுகத்தை கண்டான் அப்படின்னா அது ஒரு நியாயத்தை சொல்லும்.
நியாயமாக இல்லை நம்மளுக்கு? நம்ம தேவை என்னமோ அதுக்கு நியாயங்கள் உருவாக்கிக்குவோம். அதுதான் மனுஷனோட புத்தியை. எது தேவையில்லையோ அதுக்கு ஒரு நியாயத்தை உருவாக்கிக்குவோம். தேவைன்னா ஒரு நியாயம், தேவையில்லைன்னா இன்னொரு நியாயம். அதான் மனிதனுடைய ஒரு கேவலமான புத்தி. எல்லாருமே மனிதர்கள் தானே, அப்படி தான் இருப்போம் அப்படிங்கன்னா பிடிவாதமாக அதுக்குள்ளேயே கடந்து பேருக்கு தான் மனுஷனாக வாழணும். அதெல்லாம் உணர்ந்து வெளியே வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய நல் வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அற்புதமான யோகங்கள் இருக்கக்கூடிய இறைவன் கொடுத்த இந்த உறவை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கையோடு நீங்கள் இருந்து பாருங்கள். அதனுடைய சுகமே வேறங்க. என்னோடய அன்பை புரிஞ்சுக்கலிங்க, என்னோடய காதலை புரிஞ்சுக்கலிங்க, என்னோடய அரவணைப்பை புரிஞ்சுக்கலிங்க, என்னோடய உண்மையை புரிஞ்சுக்கலிங்க, என்னோடய நம்பிக்கையை புரிஞ்சுக்கலிங்க, இந்த ஆள் வந்து எதையுமே புரிஞ்சுக்கலிங்க அப்படின்னெல்லாம் புலம்பவே புலம்பாதீங்க. அவர்கள் புரிந்து கொள்வதற்கு, அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடவே கூடாது. உங்களுடைய மனசுக்கு, உங்களுடைய உள்ள ஆழத்தில் இருக்கிற அந்த ஆன்மாவுக்கு தெரியும். இந்த ஆன்மாவுக்கு உண்மைக்கு நிகரான நீங்கள் இந்த விஷயத்தில் 4 விஷயத்தில் வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆன்மாவே உங்களுக்கான எல்லா சந்தோஷத்தையும், உங்களுக்கான எல்லா அற்புதங்களையும், உங்களுடைய வாழ்க்கைக்கான எல்லாத்தையுமே உங்களுடைய எண்ணங்களுக்கு தக்கவாறு அதை மாற்றக்கூடிய, மாற்றி அமைக்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய ஒரு அற்புதத்தை நீங்கள் காணலாம். எப்படி இருந்த பையன் மனுஷன் தெரியுமா, அப்படியே மாற்றிட்டாங்க அந்த புள்ள. குடி அது இது கூத்தியான அப்படி சுற்றிட்டு இருந்தான். கல்யாணம் பண்ணி வச்சோம், அந்த பொண்ணு மாற்றிட்டாங்க. தினமும் ஒவ்வொரு பொண்ணு தினமும் எங்கெங்கேயோ போவோம் வருவான். ஆனால் இன்றைக்கி வந்து புள்ள சுமாரான புள்ள தான், ஆனால் பொட்டி பாம்பு அடங்கிட்டானுங்க அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? பொட்டி பாம்புன்னு என்ன, உடம்பா? உடம்பு காமிச்சா போதும், அவன் ஊர் சுற்றி இதை விடலாம் பார்த்துருப்பான். என்ன அவனை வந்து இங்கே கட்டி போட்டுச்சு அப்படின்னா அழகியலான அந்த உண்மைத்தன்மை தாங்க, அழகியலான அரவணைப்பு தாங்க, அழகியலான அந்த அன்பு தாங்க, அழகியலான அந்த நம்பிக்கை தாங்க. இப்படி ஒரு அற்புதத்தை வந்து ஆணிடம் இருக்குது, பெண்ணிடம் இருக்குது. அதை நம்ம வந்து இதுக்கு தாம்பத்தியத்து உறவுல, கணவன் மனைவி உறவுல அதை வந்து பயன்படுத்தணும்ல. கணவனும் மனைவியும் செக்ஸ் வச்சுக்கிற இடங்கள்ல ரொம்ப கொஞ்சம் குழாவி அவர்களை ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து உடல் தேவைக்காக மட்டுமே அதை வந்து செய்யக்கூடாது. அங்கே மிக அற்புதமாக எழுச்சி பெறக்கூடியது உள்ளார்ந்த ஆன்மாவுடைய அந்த உயிர்த்தன்மை தான். உண்மைத்தன்மையுள்ள அந்த உயிர்த்தன்மையை நீங்கள் தட்டி எழுப்புவது எதனால் மட்டும் செயல்படும்னா, ரெண்டு உடம்பு உரசிக்கிறதுனால நடக்கவே நடக்காது. இந்த பேரன்பு அப்படி அந்த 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 நெக்குருகி போகக்கூடிய அந்த செயல், மனைவிக்காக கணவன், கணவனுக்கான மணவன், ரெண்டு பேர்த்துக்குமாகிற அந்த குடும்பம், அந்த குடும்பத்துக்காக உற்றார் உறவினர் எல்லாமே எங்கிருந்து ஏந்து இணைந்து செயல்படுகிறதுனா ரெண்டே ரெண்டு உங்களுடைய ஜீவன் இந்த சமூகத்தவே கட்டி போட்டுருவாங்க.
அப்படி உள்ள பேரன்பும் அந்த அரவணைப்பும் என்றைக்குமே இந்த கருணையுடன் இருக்கக்கூடிய ஒரு மன்னிப்பு குணமும் உங்களிடம் இருந்துச்சுன்னா, குழந்தைங்க அங்கே அந்த பொண்ணு என்ன பாவம் செஞ்சுச்சு, ஏன் உங்களை விட்டு போச்சு? சிடுசிடுன்னு விழுந்துகிட்டே இருந்தீங்கன்னா, கடுகடுன்னு விழுந்துகிட்டே இருந்தீங்கன்னா, இடையில ஒருத்தன் ராங் காலில் வந்து அன்பே ஆறுயிரே கண்ணே மணியே, நேர நேரத்துக்கு சாப்பிட்டியா, நேர நேரத்துக்கு தூங்குனியா, என்ன பண்ணுற ஏது பண்ணுற, இப்படியே வந்து ஒரு வாரம் பேசினா போதும். உடனடியாக கம்பேர் டு அதர்ஸ், நம்ம தான் அடுத்தவங்க மேலே வந்து உடனடியாக அவன் இது வச்சுக்குமே, அடுத்தவங்களை வந்து இணை வைத்து பார்ப்போமே. அந்த புத்தியில் கணவனுக்கும் அவனுக்குள்ள வித்தியாசம் என்ன? 6 வித்தியாசங்கள் மொத்தமே. அந்த 6லேயுமே கணவன் 0, இவன் 6லேயுமே சூப்பர் அப்படின்னு எந்த பக்கம் வந்து ஒரு பெண்ணு சாய்வா? ஆனால் அந்த பெண்ணுக்கு இதெல்லாம் கபடமான வார்த்தைகள் என்று தெரியவே தெரியாது. அது ஒரு ட்ராப், அது ஒரு வலை, அது ஒரு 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 பெரிய குழி. அவன் இடையில வர்ற நாய் இடையில அப்படித்தான் இருக்கும். இந்த கார் ஓட்டு காலத்தில் நாய் சுற்றும் இல்லைங்க, ஒரு பொட்டை நாய் அந்த தெருநாய் பூரா அந்த பொட்டை நாய் முன்னாடி சுற்றும். இன்னும் அந்த பொட்டை நாய் நினச்சிக்கும், பா நம்மளுக்கு எவ்வளோ மதிப்பு மரியாதை, எத்தனை பேர் வர சுற்றுறாங்க, டேங்கப்பா நம்ம தான் உலகத்தில் பெரிய பேரழகியாட்டிருக்கு அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அந்த நாய்க்கு தெரியும். உங்களோட டே நீங்கள்லாம் எப்பேற்பட்டவன்னு எனக்கு தெரியும், வருஷம் வருஷம் இப்படி தானே சுற்றுறீங்க, தெரியுமா தெரியாதுங்களா? நாய்க்கு தெரிவதை அந்த உண்மைத்தன்மை மனிதர்கள் நம்மளுக்கே தெரியல. அதனால் பெண்கள் இந்த மாதிரியான ஒரு பின்னலில் விழுகக்கூடாது, இந்த வலைகளில் விழுகக்கூடாது. இதை விட கணவன் இந்த வலைகள் இந்த சமூகத்தில் நம்மளை சுற்றி நிறைய இருக்குது, உறவுக்குள்ளேயே இருக்குங்க. உறவுக்குள்ளேயே உறவை கெடுத்து ஒரு உறவுக்கு நாஸ்தி பண்ணி அந்த பெண்ணுடன் தவறான உறவை வச்சுக்கிற உறவுக்காரங்களே இருக்காங்க. நண்பர்களை எல்லாம் வீட்டுக்குள்ளேயே சேர்க்காதீங்க, அதான் நான் சொல்லுவேன். சத்தியமான உண்மைங்க. எத்தனை நண்பர்களால் சீரழிந்த குடும்பங்கள் நான் பார்த்துட்டு இருக்கேன். எத்தனை பேர் வந்து குமுறி அழுகுறாங்க, உயிர் நண்பனுங்க வந்து என் பொண்டாட்டி சீரழிச்சிட்டு போயிட்டானுங்க. என்ன அநியாயம் தெரியுங்களா? வயசுக்கு வர்ற 2 பிள்ளையோட அவங்க அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் சொல்லனா துயருங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, ஆனால் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த 2 பெண்ணுங்களையும் கெடுத்து போட்டான். 2 பெண்ணுங்களையும் கெடுத்து பெரிய பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு இந்த பொண்ணை துன்புறுத்தி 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 அந்த பொண்ணு மனநோயாளியே மாறிடுச்சு. மாறி தவறான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்புறம் அக்கம் பக்கத்தில் காப்பாற்றப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கணவனுக்கு இது வந்து உண்மையான கணவனுக்கு தகவல் தெரிஞ்சு எல்லோரும் போய் கணவனும் விரக்தி அடைஞ்சிட்டார். அதுக்கப்புறம் உற்றார் உறவினர் இந்த குழந்தைகளுக்காக இதை பண்ண முடியலப்பா அப்படின்னு விட்டு அவனை அடித்து பிடிச்சி எல்லாம் அவனை என்ன பண்ண முடியும், அவனை ஒன்றும் பண்ண முடியாது. சட்டத்திலேயே வந்து பெரிய இடமெல்லாம் கிடையாது, கூப்பிட்டா எவன் மேலே எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் அவன் போயிட்டான். அப்புறம் இந்த இப்போ பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளை அந்த பொண்டாட்டி எல்லாம் கூட்டிகிட்டு வந்து போகல. இந்த அம்மா சும்மா போகலை, சும்மா போகல. இந்த அம்மா பேரில் அவங்க மூதாதையர்களுடைய முன்னோர்களுடைய சொத்து ஏதோ வந்திருக்குது. அந்த ஒரு 1.5 கோடி 2 கோடி சொத்தையும் கொண்டு போயிருக்குது. அதையும் பிடிங்கி தின்னுட்டான். நகை 10, 50, 60 பவுன் நகை, இந்த பிள்ளைகளுக்கு இந்த அம்மாவுக்கு எல்லாத்தோட நகை, இந்த குழந்தைகளோட படிப்பு, நம்பிக்கை, இந்த குழந்தைகளுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பார்வை, அந்த குழந்தைகளுடைய அந்த மனசு எல்லாத்தையுமே உடைச்சி நாசம் பண்ணி இந்த காயத்திலிருந்து அந்த குழந்தைகள் வாழ்க்கை முழுவதும் வெளியே வர முடியாமல் பண்ணிட்டானுங்க. எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். ஆனால் ஒரு அயோக்கியன் தந்தை ஸ்தானத்தில் இருப்பான்னு ஒரு நம்பின ஒரு அயோக்கியன் இந்த குழந்தைகள்கிட்ட விளையாண்டுருக்கான்னா எவ்வளோ அயோக்கியனாக இருப்பான் பாருங்கள். இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா கணவன் தன்னுடைய மனைவியை சரியாக கவனிக்காதனால தான் நடக்குது. செக்ஸ் ரொம்ப மஸ்ட்டுங்க. அந்த செக்ஸில் தான் நீங்கள் வந்து அப்போ என்ன உடல் தேவையா உனக்கு? உடம்புக்கு அலையிறியா? உடம்புக்கு அலையிறியா? காமத்துக்கு அலையிறியா? நீ எல்லாம் வந்து அது இது இப்படியெல்லாம் திட்டுவாங்க. திட்டுறவங்களாம் இருக்கான். புருஷன்கிட்ட ஏங்க எனக்கு இப்படி வேணுங்க, எனக்கு அப்படி வேணுங்க, எனக்கு அதுதாங்க நல்லா சந்தோஷமாக இருக்குது, அன்னைக்கு இன்னைக்கு இப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கி பெண்கள் சொன்னான்னா எவங்கிட்ட போயிட்டு வந்திருக்கேன்னு கேட்பான், எவன் உனக்கு இந்த சுகத்தை கொடுப்பான்னு கேட்பான். இந்த நாய் தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கும். பண்ண நாய்க்கு மனசில் மண்டையில் எதுவுமே இருக்காது. இந்த நாய் இப்படி பேசி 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 அந்த பெண் குலத்தவே சீரழித்து தேவையில்லாத ஒரு கட்டம் கட்டி மிகப்பெரிய ஒரு இழுக்கான ஒரு சொல்ல சொல்லி என்ன பண்ணுவா? ஓ எவன் வந்தான், எவன் கூட போனான், டெய்லி இப்படி பண்ணால் என்னடா மயிறு, எனவே எப்போ பார்த்தாலுமே அங்கே இங்கே அப்படி இப்படின்னு கிடக்கிறேன், நான் போகிறேன்டா பார்த்துக்கலாண்டான்னு டக்குன்னு கம்பி நீட்டிடுவான். அதாவதுங்க மிரண்ட ஆடு எங்கே குதிக்கிறேன்னு தெரியாது. அது மாதிரி மிரட்டி ஒரு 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 சொல்லனா துயரத்துக்குள்ள ஆண்கள் இந்த பெண்களை ஏதோ ஒரு குழிக்குள்ளே தள்ளி விட்டுறாங்க. கடைசியில் அவள் போயிட்டா, அதை எடுத்துவோ இதை எடுத்துவோ அப்படி எடுத்துவோ இப்படி எடுத்துவோ, யாருக்கு அடங்க மாட்டா, அவளுக்கெல்லாம் வந்து நம்மளாம் பத்தாது, இப்படியெல்லாம் பேசுகிறவங்களாம் இருக்கான். எல்லா நாதாரி வேலைகளும் பண்ணுறான் இவன். அந்த பொண்ணை கொண்டு போய் குழியில் தள்ளணும்னு இவன் இத்தனையும் பண்ணிவிட்டு அந்த பொம்பளைக்கு அந்த பிள்ளைக்கெல்லாம் வந்து துரோகத்தை பண்ணிவிட்டு இன்றைக்கி வேற ஒரு பொம்பளை தேடிட்டு போவான், வேற ஒரு குடும்பத்துக்கு எடுப்பான், வேற ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கூட்டை கலைச்சு அங்கேயும் அந்த நாதாரி வேலையை பண்ணிவிட்டு நாசமாக போனவங்களாக தான் தெரிகிறானுங்க. அதனால் நான் சகோதரிகளுக்கு சொல்லக்கூடியது ஒரு விஷயம் என்னென்னா, நல்ல குடும்ப நிலை நீங்கள் வரணும்னா ஆண்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், அன்பால் அவர்களை சரிப்படுத்துங்கள். அதே மாதிரி பெண்ணிடம் ஏதாவது மாற்றம் தெரிஞ்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓடுறது, ஒடியாறது, சம்பாதிக்கிறது, அதை பிடிக்கிறவனா அதெல்லாம் இல்லை. எங்கெங்கேயோ ஏதோ பிடிக்கணும்னு போனீங்கன்னா அங்கே பொண்டாட்டி காணாமல் போயிடும், குழந்தையோடு காணாமல் போயிடும். இதெல்லாம் நடக்கக்கூடிய சமூகத்தில் நம்ம வாழ்கிறோங்கிற உண்மையை தான் இதை நான் சொல்கிறேன். அதனால் தெளிவான சிந்தனையுடன் தெளிவான இதில் ஒரு உடல் தேவை என்பது ஒரு மனிதனுக்கு அடிப்படையில் சாகும் வரைக்கும் தேவைப்படுது.
100 வயசு வாழ்ந்தாங்கன்னா 100 வயசுக்கும் ஒருத்தனுக்கு, ஒரு ஆணுக்கு தன் துணை இருந்துச்சுன்னா அந்த துணை தேவைப்படும். அவங்க அரவணைச்சு வந்து அவங்க வந்து தூங்கையில் தாங்க அந்த தன்மை உருவாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தங்களுடைய அந்த படுக்கையை பகிர்ந்து கொள்வது என்ன, கட்டி பிடிச்சி படுத்து தூங்கணும். அப்போ தான் அந்த ஒரு சீரான ஒரு ரத்த ஓட்டம், சீரான மனநிலை, சீரான எல்லா விஷயங்களும் நடக்கும். இது நடக்கலைன்னா எதுவுமே நடக்காது வாழ்க்கையில். அதனால் ஒரு பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணுக்குமான உறவு, தொப்புள் கொடிய உறவிலிருந்து நம்மளுக்கு ஒரு தாய் கிடைக்கிறாள். ஆனால் நம்மளுடைய தாம்பத்தியத்திலிருந்து ஒரு மனைவி நம்மளுடைய மரணம் வரைக்கும் வருகிறாள். இது எவ்வளோ பெரிய அற்புதம் யோசிச்சு பாருங்கள். உலகத்தில் 2 பெண்களை கொடுத்து ஒரு தாய் நம்மளுக்கு தொப்புள் கொடி உறவு, சரிங்களா? மனைவி அவ மகா தாய், அதான் உண்மை. தாய்க்கும் தாண்டியவள் தான் மனைவி. அந்த ஸ்தானத்தை நீங்கள் உயர்த்தி பிடிங்க. ஏன்னா நிறைய குடும்பங்களில் அம்மா பெருசாக மனைவி பெருசாங்கிற சண்டையிலேயே மனைவியை நிறைய பேர் ரோட்டில் விட்டுறாங்க. அம்மாவை தூக்கி தலையில் வச்சுக்கிறாங்க. அந்த அம்மாவெல்லாம் வாழ்ந்து முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் தூக்கி தலையில் வைக்க வேண்டாம். தூக்கி ஓரமாக உன் வேலையை பாருமா, என் பொண்டாட்டி உங்களை எப்படி வாழ்கிறேன்னு எனக்கு தெரியும், உன் வந்து சோழியெல்லாம் என்கிட்ட வந்து பேசாத, உனக்கு என்ன வேலையோ உனக்கு என்ன ஏதாவது இப்போ எனக்கு காசு வேணுமா, சோத்துக்கு வேணுமா, வாங்கிக்க, அதோடு நிறுத்திக்கோ. அதுக்காக தாயை புறக்கணிக்கக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது. தாண்டி உள்ளே வந்து பிரிவினை செய்யக்கூடிய எந்த உறவை தூக்கி வெளியே போடுங்க. ஒன்றாக இணைந்து வாழ்வதற்கான ஒரு முயற்சி எடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதை விட உங்களை நம்பி பிறந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். அதை தான் நான் எப்பவுமே வேண்டிக்கிறது. எப்பவுமே நான் வந்து தெய்வத்திடம் அனுதினமும் நான் வேண்டிக் கொள்வதற்கு இந்த சகோதர சகோதரிகள் திருமண பந்தத்தில் இணைந்து வாழக்கூடிய அற்புதத்தில் தான் இந்த உலகம் செழித்து வாழ்கிறது. கட்டுப்பாடும் கலாச்சாரம், அற்புதமான மனித உறவுகள், ஒருவருக்கு ஒருவரான புரிதல், அன்பு, இதெல்லாம் எங்கே நடக்குதுங்க? நம்பிக்கை எங்கே இருக்குதுங்க சொல்லுங்கள்? நம்பிக்கை ஏன் இல்லை? சக மனிதர் மேலே இல்லாமல் போயிடுச்சு. இந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் அந்த பொண்ணத்தை கூட்டிகிட்டு ஓடிடுறான். அப்புறம் அவனை பக்கத்தில் எப்படி வைக்க முடியும்? இந்த நிலையெல்லாம் மாறணும்னா அவரவர்களை பொருளை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவரவர்களுடைய வாழ்க்கையை அவரவர்கள் தங்களுடைய மனைவி மூலமாகவும் மனைவி கணவன் மூலமாகவும் அதை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள், சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அந்த உறவே போதுமானது. இனி ஒரு உறவு தேவையில்லை என்று முடிவுக்குவாங்க. நிச்சயமாக எல்லாரும் நல்லா இருக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.